ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றும் சரி, தாள் ரெண்டும் சரி, அதில் முன்னாடி இருந்த நடைமுறையை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறதுக்கான முடிவை இப்போ கவர்மெண்ட் எடுத்திருக்கிறதா இந்த பேப்பர் நியூஸ் வந்து நமக்கு தெரிவிக்குது. அதை பற்றி பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆசிரியர் தகுதி தேர்வு சம்மந்தமாக நம்ம கவர்மெண்ட்லேருந்து என்ன அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் அதை உடனுக்குடனே நம்ம சேனல் அஃபீஷியல் இன்ஃபர்மேஷனை மட்டும் ஷேர் பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் இந்த பேப்பர் நியூஸ் எதை சொல்ல ட்ரை பண்ணுது அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் பழைய தேர்வு முறையை மீண்டும் பின்பற்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவு செய்துள்ளது. மத்திய அரசினுடைய இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பணியாற்றும் ஆசிரியர்கள் TET எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு தாள் ஒன்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தாள் ரெண்டும் என நடத்தப்படுகிறது. தமிழகத்தில் TET தகுதி தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி வருகிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா TET தேர்வுங்கிறது ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் நமக்கு ஆரம்பிக்கப்பட்டப்போ ஓஎம்ஆர் ஷீட் முறையில் தான் நடத்தப்பட்டது. பின்னாடி பார்த்தீங்கன்னா வர வர இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாக நமக்கு மாற்றினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் நிறைய டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணி இப்போ மறுபடியும் ஒரே நாள் தேர்வாக, அதாவது ஓஎம்ஆர் ஷீட் மூலமாகவே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. நமக்கு நடந்த இப்போது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்ச்சி அடைஞ்ச ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ sgtexam வந்து ஆன்லைன் நோட்டிஃபிகேஷன் போயிட்டுருக்கு. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் போயிட்டுருக்கு. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி கம்ப்ளீட்டான பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வுலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் முறையை தான் கொண்டு வந்தாங்க. இனிமேல் நடக்க போகிற டிஆர்பிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்னு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்த போகிற இனிமேல் நடத்த போகிற எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் முறையை கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் வர்ற, அதாவது நமக்கு பிளான் பண்ணியிருக்கிற ஜூலையில் நமக்கு ஆனுவல் பிளானரில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஜூலையில் நடக்க போகிற TET எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட் முறையை கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான நடைமுறைகள் போயிட்டு இருக்கிறதா இந்த பேப்பர் நியூஸ் நமக்கு சொல்லுது. ஓகேவா? ஸோ இன்னும் இது மாதிரியான அப்டேட் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? Thank you.